Welcome to Haridhanya vlogs. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து போத்தீஸில் வந்து கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்ஸ் நியூ இயருக்கும் நிறைய கலெக்ஷன் நிறைய வந்திருக்குமா, ஏகப்பட்டது வந்திருக்கு. ஆஃபர்லேயும் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம நிறைய ஒரு டெய்லி உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி இளம்பிள்ளை பட்டுலேருந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்கம்மா. நிறைய ரகம் கொண்டாந்துருக்காங்க. சாஃப்ட் பட்டு, இளம்பிள்ளை பட்டு, சரி அந்த மாதிரி நிறைய ரகம் கொண்டாந்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து உங்களுக்கு சாரீஸ் நிறைய இருக்குமா. நிறைய ரகம் இருக்குது. நிறைய ரேட்டில் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. எல்லாமே ஃபேன்சி பட்டுமா. நமக்கு அதாவது பட்டு அப்படியே நமக்கு பட்டு சாரி மாதிரி தான்மா இருக்குது. நமக்கு வந்து ஒரிஜினல் பட்டுக்கும் இதுவும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டா இல்லை நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு இந்த ரேட்டு பட்டுன்னு தெரியுமா. இதுலேயே பாருங்கள், ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ எல்லாம் பாருங்கள், ஆனந்தா ப்ளூலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் ஆஃபரும் வேறு கொடுத்துருக்காங்கம்மா. சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே. போத்தீஸ் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஃபர் சாரீஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிச்ச சாரீஸ் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், சாஃப்ட்டு பட்டு சாரிம்மா, அவ்வளோ நல்லா இருக்குமா. சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா ஒரு க்ரீன், மயில் கழுத்து க்ரீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த க்ரீனுக்கு வந்து வா வாடாமல்லி கலர், நல்ல ஒரு வயலட்லேயே டார்க்கு, நல்ல ஒரு பர்பிள் கலர் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபாம்மா போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. அவ்வளோ சாஃப்டாக சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குமா. ஒரு ஒரு பீஸ் வந்து எடுத்து கீழே வச்சாங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அதை கேட்டு பாருங்கள். இதுவுமே நல்லா ஒரு சாஃப்டான பட்டு தாம்மா. இதுவுமே சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் கிடையாதும்மா. ஆஃபர் இருக்கிறது நான் சொல்லிடுறேன். சாரீ ஆஃபர் இருக்கிற சாரீனா இதுக்கு ஃபஸ்ட்டில் பார்த்ததெல்லாம் ஐம்பது பர்சன்ட் ஆஃபரு, இதெல்லாம் கிடையாது. இது வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சாரீ, நல்ல ஒரு நல்லா இருந்துச்சு. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான் டிசைன் வந்திருக்கு, க்ரீனில் வந்திருக்கு. பாடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுமா.
இந்த ரெட்டு பாருங்கள், இதுவுமே நல்ல ஒரு சாஃப்ட்டு சில்கோட சேர்ந்தது தான். இதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. ரெட்டுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு அந்த பாசி பயிர் க்ரீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பச்சையில் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு வந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெட்டுமா இது. இந்த மிளகாப்பழம் ரெட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ரெட்டில் இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதில் ஃபுல்லாகவே காப்பர்லேயும் டிசைன் வேறு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாமா அந்த சாரீ. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனில் வந்து பிங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாமா இது. இந்த சாரீஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. பாருங்கள், அப்படியே பட்டு நமக்கு பட்டு மாதிரியே இருக்குதுமா. அப்படியே நமக்கு கல்யாண பட்டு சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்கும் நமக்கு எடுப்போம் பாருங்கள், அதே மாதிரி தான்மா இருக்குது. உங்களுக்கு ஒன்றும் வித்தியாசமே தெரியாது. நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு இந்த ரேட்டு சாரீனே உங்களுக்கு தெரியுமா, அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாமே ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாம்மா இதெல்லாமே. இந்த பாருங்கள், நல்ல ஒரு டிஸ்டம்பர் க்ரீனுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்டது வந்திருக்கு நம்ம போத்தீஸில். இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாம்மா இந்த சாரீ. க்ரீனில் நல்ல ஒரு வயலட்டில் கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் வந்து உங்களுக்கு ஜரியில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த க்ரீன் கலர் சாரியும். இது பாருங்கள், நல்ல ஒரு கோல்டு சாரீ, நல்ல ஒரு கோல்டு கலருக்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அதில் வந்து க்ரீனில் வந்து உங்களுக்கு டார்க் க்ரீனில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளை ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரியும். கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுமா இது. இது பாருங்கள், நல்ல ஒரு பர்பிள், டார்க் பர்பிள். அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதில் வந்து உங்களுக்கு கோல்டு கலரில் அவங்க பிரித்து காட்டுறாங்க பாருங்கள் ஒரு சாரீ. இது பக்கத்தில் இருந்தவங்க எல்லாமே இந்த பர்பிள் சாரீஸாக பார்த்தாங்க. அதிலே கலர் காம்பினேஷன் பார்த்தாங்க. சாண்டலில் உங்களுக்கு அதில் ப்ளவுஸ் வந்துருந்துச்சு. இதுவுமே பர்பிள் தான். இதில் வந்து கோல்டு கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து க்ரீன்மா, கொஞ்சம் அந்த பாசி கை பயிருக்கு க்ரீன் இருக்கும் பார்த்தீங்களா, கோல்டும் அந்த பாசி பயிர் பச்சையும் கலந்தா மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அதிலே ப்ளவுஸும் நமக்கு அதிலே கொடுத்துருக்காங்க. இந்த கலருக்கு அது காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. உடம்பு பாடி ஃபுல்லாகவே ஜரியில் வந்து லைன்ஸ் வந்திருக்குமா, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரியும். அது வந்து பர்பிளில் தான் அவங்க நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
அவ்வளோ ரகம் வந்திருக்குமா. செமி பட்டில் உங்களுக்கு சூப்பர் கலெக்ஷன் வந்திருக்கு. அதுவும் இளம்பிள்ளையிலேருந்து வந்திருக்கு. இளம்பிள்ளை பட்டு, சாஃப்ட் பட்டு, ஃபேன்சி பட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைய உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது நமக்கு ரேட்டு வந்து பட்ஜெட் ரேட்லேயே நமக்கு அவ்வளோ சூப்பரான சாரீஸ் வந்து நமக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்குமா. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூக்கு பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பார்டரும் பல்லும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டாக. சூப்பராக இருந்துச்சு. ஆனந்தா ப்ளூலேயே இது கொஞ்சம் ப்ளூ வேறு பாருங்கள், இதில் ப்ளூ வேறு, அந்த ப்ளூ வேறு. ஆனந்தா ப்ளூலேயே ஒன்று டார்க்காக இருக்குது, ஒன்று க்ரீன் கலந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் பாருங்கள், நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நானும் எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேம்மா. இது பாருங்கம்மா, நான் நல்ல ஒரு லைட் க்ரீன், இது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சுமா. லைட் க்ரீனில் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் க்ரீனில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதில் காப்பரில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த டார்க்கு ஒயலட்டில் வந்து க்ரீனில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக வந்திருக்கு. நல்ல ஒரு ப்ரைடல் சாரீ மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதுமா. யாருக்கும் சொன்னால் தான் நமக்கு தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாம். இது பாருங்கள், இது நல்ல ஒரு ப்ரௌன் கலர்மா, அதில் வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாம்மா. இந்த பர்பிள் வந்து நிறைய இருந்துச்சுமா, நிறைய கலர்ஸில் பார்ட்ரு மாத்திரம் உங்களுக்கு மாறி மாறி இருந்துச்சு. இது நல்ல ஒரு சாண்டலில் இருந்துச்சு. அந்த பர்பிளில் வந்து நிறைய டிசைன் கலர் மாறி மாறி இருந்துச்சுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், சாண்டலில் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் கலரு, அதில் வந்து ரெட் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாம்மா. ரெட்டில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா ப்ளைனாக. பல்லு வந்து உங்களுக்கு ரெட்டில் வந்திருக்கு. உடம்பு ஃபுல்லாகவே குட்டி குட்டி டாட்ஸ் மாதிரி போட்டு ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா எடுப்பாக இருக்கும். இதெல்லாம் ஃபோட்டோவுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ எடுப்பாக இருக்கும். ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன் நான். இது பாருங்கள், அந்த லைட் கலர் பார்த்திங்கன்னா க்ரீம் கலர் இது. அதுக்கு ரெட் ரெட் கலரில் நல்லா ஒரு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சாரீ பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெட்டில் வந்து க்ரீனு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சுமா. இது கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, நல்லா ஜக்கார்டில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாம்மா. இது ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்திருக்குமா. கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர் கலெக்ஷன் அவ்வளோ வந்திருக்கு.
இது வந்து உங்களுக்கு திருச்சி போத்தீஸில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நம்ம வந்து கீழேயே இருக்குமா இந்த சாரீ செக்ஷனு. கேஷ் கவுண்டர் பக்கத்துலேயே வருமா, இது பக்கத்துலேயே இருக்குது. இதில் இதில் போய் போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.